ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் என்ன இன்றைக்கி சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு இன்றைக்கி உடம்பே முடியலைங்க சுத்தமாக. காலையிலேருந்து பாருங்கள், ஒரு வீடியோ கூட நான் விட்டுருக்க மாட்டேன். உடம்பு முடியல. ஸோ ரொம்ப ரொம்ப டல்லாக இருந்தது உடம்பு. எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு டயர்டாக இருந்தது. அதனால் வந்து என்ன பண்ணிட்டார் வீவா, நீ எதுவுமே செய்யாத, கடை சாத்திட்டு வந்து கம்முன்னு படு, நான் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைரம் பிரியாணியில் போய் சூப்பரான ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தார். அப்புறமா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பசங்க கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, கடையில் வாங்கினா சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி போயிட்டு வீவா வந்து கறி மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. நானே வந்து என்ன பண்ணேன்னா, நான் செஞ்சால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நானே அழகாக சூப்பரான ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நானே போட்டுட்டேன். இன்னைக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நைட்டு டின்னர் நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினம்தோறும் நம்ம வந்து சமையல் அறையில் வந்தாலே கத்தி தேடுறதே பெரிய வேலையாகி போயிடுச்சு. எங்கே வச்சுட்டேன், எங்கே வச்சுட்டேன், எங்கே வச்சுட்டேன், எங்கே வச்சுட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் இருங்கள், கத்தி தேடிட்டு வந்து உங்களை பார்க்கிறேன். ஓகே, நம்ம கத்தி கிடச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் டின்னர் பார்த்தீங்கன்னா சாம்பார் தோசை தான் சுட போகிறேன் நான். ஸோ இப்போ தான் நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். காலையில் போகலை. என்ன வா வா,
காலைல வாந்தி எடுத்தான் பசி இருக்கா, மதியானம் கூட சரியாக சாப்பிடணும்.
ஏன் வா வா, அது பாரு, ஹாய் சொல்லு.
வாந்தி வயிறு ரொம்ப வலிக்குதுமா.
வயிறு வலிக்குதா?
நான் எதுவுமே கண்டது என்ன சாப்பிட்டேன், வயிறு ரொம்ப வலி.
ஆ, வயிறு வலிக்குதா விக்ரம்க்கு? இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்தேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஈவினிங் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு மனசு ஒரு மாதிரி என்னன்னு தெரில, மனசே கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு
எதனா ஒன்று குத்துனே இருக்கணுமா உனக்கு?
சரி போ போ. ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது தான் இவங்க வேறு சண்டை வேறு போட்டுப்பாங்க. இதில் நம்ம மனசே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்ட்டு நம்ம என்ன பண்ணேன், சரி வீவா அப்படியே உக்காந்துனே இருக்காதே, வா சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு நம்ம வீட்டில் மாவெல்லாம் அரைச்சிட்டு நான் வந்து இப்போ தான் வந்தேன். இவங்க வரல, விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிட்டு வந்தோம். மனசு கஷ்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது, யாரண்டியும் சொல்லக்கூடாதுல்ல, சொன்னால் வந்து என்ன பண்ணுவாங்க, கிண்டல் கேலி தான். அதனால வந்து நம்ம கடவுளண்ட சொன்னால் நம்ம விடுற கண்ணீர் கடவுள் பார்ப்பார்ல. அதனால வந்து என்ன பண்ணுறோன்னா, நேராக நம்ம மனசு கஷ்டம் தான் எப்போவுமே, இப்போன்றதில்ல, கஷ்டம்னு வந்தாலே வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் நம்ம சர்ச்சுக்கு தான் போவோம்.
ஏம்மா சட்னி அரைக்க போகிற நீங்கள்?
சட்னி அரைக்கல, ஒன்று இப்படி வந்துரு.
சுட்டு முட்டை தோசை சுட்டு தரேன்.
அதனால் வந்து எப்போவுமே மனசு கஷ்டம் வந்தால் சர்ச்சுக்கு தான் போவோம் நம்ம. அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு, அதனால் நம்ம சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வந்து சரி சமையல் செய்யணும் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு சமையல் செய்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் சாம்பார் தான் பாருங்கள். இப்போ பார்த்தாக்கா நம்ம வீட்டில் வந்து தண்ணி வரல, இனிமேல் தான் வந்து மோட்ரு போடணுமா. ஸோ வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Veeva Shanu channel பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, ஷேர் பண்ணிடுங்க. என்னது இது?
எங்க வைப்பேன்?
ஒன்று தான் இருக்குதா?
இருக்கு நிறையா.
ஏன் சாப்பிட்லையா? இதுதாங்க நைட்டும் பகலும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இறங்க மாட்டேங்குது ஃபுல்லாக. இன்றைக்கி சண்டேன்றதுனால வந்து மூ சண்டே தான். நம்ம சண்டே எப்போவுமே கடையே சாத்த மாட்டோம். இன்றைக்கி எனக்கு இருக்கிற டயர்டுக்கு மனசு வேறு கஷ்டமாக இருந்ததா, அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா வீவா ஸோ பரவாயில்ல நீ கஷ்டப்படாத வா, கடையை சாத்திட்டு நம்ம வந்து எங்கன்னா வெளியில் போகலாம் வரியா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வெளியிலலாம் தேவையில்லை, நம்ம வந்து சர்ச்சுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். வெளியிலையும் போகிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது, உக்காரத்துக்கும் மனசு வரல. இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாகவே இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டே வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனல். பாய்.